நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அண்ணாமலைக்கு இருக்கின்ற தில்லு அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு இல்லையே. திட்டி தீர்க்கும் தமிழக மக்கள். தமிழர் நலன் சார்ந்த விஷயம், தமிழ்நாடு நலன் சார்ந்த விஷயத்தில் அடிக்கடி கொள்கை முரண்பாடோடுன்னு வந்து அந்தர்பல்ட்டி அடிச்சிடுறாரு நம்ம அண்ணன் அப்படின்றது தமிழக மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அதனால தான் இப்போ அண்ணன் மீது மிகப்பெரிய கோபமும் ஏற்பட்டு இருக்கிறது. எந்த விஷயத்தில் அண்ணாமலைக்கு தில்லு, எந்த விஷயத்தில் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு தில்லு இல்லை, எல்லாவற்றையும் பார்க்கலாமா? முதல்ல அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பேசுகிறார் என்ற விஷயத்தை கேட்டு வாங்க.
மேகதாது அணையை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக இருக்கின்றோம். மத்திய அரசு பாராளுமன்றத்தில் தெளிவா விளக்கி இருக்கிறாங்க. எங்களோட ஸ்டாண்டு தான். அதாவது லோவர் ரைப்பேரியன் ஸ்டேட், அந்த ஆறு செல்லக்கூடிய கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், அதாவது லோவர் ஏரியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அனுமதி இல்லாம மேகதாது டேம் கட்டக்கூடாது. இதை பாராளுமன்ற அமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தண்ணி பிரச்சனை என்பது காங்கிரஸ் அவர்களுடைய மோசமான நிர்வாகத்தன்மை காரணமோ தவிர மேகதாது அணைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இன்னைக்கு டேங்கர்ல தண்ணி வாங்குற அளவுக்கு பிரச்சனை ஆயிருக்கு. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும், மோடி ஐயாவா இருக்கட்டும், மத்திய அரசா இருக்கட்டும், மேகதாதுவை பொறுத்தவரை தெளிவான ஸ்டாண்ட் நாம் எடுத்திருக்கோம். தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாம, நாம் அனுமதி கொடுக்காம கர்நாடகால மேகதாது கட்ட முடியாது. இதை அரசியல் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பது டி கே சிவகுமாரும் காங்கிரஸ்.
அடா, மேகதாது விஷயம் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி வந்ததுலேருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு என்று சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்கிறான். பெங்களூரில் தண்ணீர் பிரச்சனை இருக்குது, எங்கள் மாநிலத்திலே தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கின்ற பொழுது நான் ஏன் தமிழகத்துக்கு தண்ணீர் தரணும்? யாரு சொன்னாலும் சரி ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன் பார்த்துக்க அப்படின்னு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் அனுதினமும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. சொன்ன மாதிரியே காவிரியில் தண்ணீரை திறந்து விடல. காவிரி மேலாண்மை வாரியமும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ தண்ணி திறந்து விடணும் இந்த காலத்தில் என்ற விஷயத்தை அறிவுறுத்துச்சு. கர்நாடக அணைகளில் தண்ணி இருக்குதா அப்படின்னு பார்க்கின்ற பொழுது கர்நாடக அணைகளில் தமிழகத்துக்கு தண்ணீர் திறந்து விடுகின்ற அளவுக்கு தண்ணீர் இருக்கிறது, ஆனால் கண்டிப்பாக திறந்து விட வேண்டும் என்று சொன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கமானது தண்ணி திறக்க மாட்டோம் ஒரு சொட்டு கூட என்று சொல்லிட்டு இது வரைக்கும் தண்ணீர் திறக்கலை. காவிரியிலிருந்து தான் சென்னைக்கு தண்ணீர் வரணும். உண்மையாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். மேட்டூர் அணையிலிருந்து வீராணம் ஏரிக்கு தண்ணி வரும், வீராணம் ஏரியிலிருந்து சென்னைக்கு குடிநீர் வரும். மேட்டூரில் தான் 30 அடிக்கும் தண்ணீர் கீழே போய்விட்டது. அப்புறம் வீராணம் ஏரிக்கு எப்படி தண்ணீர் வரும்? அதனால் மேட்டூர் அணையிலிருந்து வீராணம் ஏரிக்கு தண்ணீர் வரல, வீராணம் ஏரியே காஞ்சி போச்சு. அப்புறம் வீராணம் ஏரியிலிருந்து குழாய் மூலமாக சென்னைக்கு எப்படி தண்ணீர் கிடைக்கும்? இருக்கின்ற 4 ஏரிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா குடிநீர் ஆதாரமாக சென்னைக்கு இருக்கிறது. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பேர் சென்னையில் குவிந்துக்கிட்டு இருக்கிறாங்க வாழ்வாதாரத்துக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும். இப்படி நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகரித்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் தமிழகத்தினுடைய கோடைகால தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யும் விதமாக நம்ம ஆறுகளிலோ அணைகளிலோ தண்ணீர் கிடையாது. ஆனால் குறிப்பாக மக்கள் தொகை நிரம்பி வழியும் சென்னைக்கு எப்படி தண்ணீரை தர போகிறாங்கன்னு தெரியல. இப்படி தண்ணீர் பஞ்சமானது பெங்களூரில் தலைவிரித்து ஆடுது என்று சொல்லுகின்ற துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் எங்களுடைய எதிர்கால தேவைக்காக தண்ணீரை தேக்கி வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகின்ற அவங்களுடைய நலன் ஒரு பக்கம் இருக்கின்ற போது தமிழகத்துக்கு தண்ணீர் வேண்டுமே என்று ஒரு வார்த்தை கூட கேட்காத முதலமைச்சர் நம்ம நாட்டில் இருக்கிறாரு. 20 நாள் தமிழகத்தில் பிரச்சாரம் போச்சு. ஒரே ஒரு இடத்துல கூட காவிரி பற்றியோ காவிரியில் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கம் தண்ணீர் திறக்க வேண்டும் என்பதை பற்றியோ ஒரு வார்த்தை கூட பேசாத ஒரே முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர். அனுதினமும் கர்நாடகாவில் இருக்கின்ற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் மேகதாது அணை பற்றி காவிரி பற்றி பேசி பேசி வாக்கு சேகரிக்கின்றார்கள். ஸோ அவங்களுக்கு ஆட்சிக்கு வந்து ஓராண்டு காலத்தில் என்ன செஞ்சிருக்கோம் கர்நாடக மக்களுக்கு என்று சொல்லி வாக்கு கேட்க முடியாத காரணத்தினால தமிழ்நாட்டினுடைய வாழ் உரிமையை பலி கொடுக்கும் விதமாக அங்கே மக்களுடைய உணர்ச்சியை கிளப்பி வாக்கு சேகரித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்துல தன் கட்சிக்காக போய் வாக்கு சேகரிக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் மேகதாது அணை விஷயத்தில் பாஜக நிலைப்பாடு இதுதான். அதாவது வடிகால் நிலமாக இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாமல் மேகதாது அணை கட்டவே முடியாது. இதை நாங்கள் பார்லிமெண்ட்லேயே நீர்வளத்துறை அமைச்சரை வச்சு சொல்லியிருக்கிறோம். இப்போ கர்நாடகாவுக்கு நான் பிரச்சாரத்துக்கு வந்த உடனே கர்நாடகா மக்களிடையே நான் சிங்கம் என போற்றப்பட்டு இருப்பதனால நான் இங்கே கர்நாடகா மேகதாது அணை விஷயம் தொடர்பாக மழுப்புவேன்னு பார்த்தீங்களா? கடையே கிடையாதுங்க. அதாவது பிரதமர் மோடி அவருடைய நிலைப்பாடாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கத்துடைய நிலைப்பாடாக இருந்தாலும் சரி, எங்களுடைய நிலைப்பாடாக இருந்தாலும் சரி, தமிழகத்தின் அனுமதி இல்லாமல் மேகதாது அணை கட்டவே முடியாது. எங்களுக்கு எங்கள் மாநில உரிமை தான் முக்கியம், எங்கள் மக்களுடைய தண்ணீர் தேவை தான் முக்கியம், அதனால் அனுமதி கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு பிரச்சார களத்திலிருந்து எவ்வளோ தில்லா பேசுகிறாரு அண்ணாமலை. ஆனால் DK Sivakumar அவர்களும் அதனை தாண்டி சித்தராமையா அவர்களும் தண்ணீர் தரமாட்டேன் என்று சொன்ன பிறகு கூட தமிழர் உரிமை சார்ந்து தமிழர் நலன் சார்ந்து பேசுகின்ற விசிகா கர்நாடகாவில் விசிகா சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளரை எல்லாம் திரும்ப பெற்றுவிட்டு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்குது. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விசிகாவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க போகுது அப்படின்றது தொடர்பாக அவர் பேட்டியளித்திருக்கின்றார். ஒரு நிமிஷம் கேளுங்களேன்.
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும். அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க.
அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க. அது முரண்பாடா இருந்தால் கூட அது பிரச்சனை அல்ல.
இப்போ கர்நாடகத்துக்கும் தமிழகத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை நீர் பிரச்சனை தான். இந்த தேர்தலில் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் அடிப்படையில் ஏம்பா கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எதிராக காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டும், மோடி இந்தியாவே அழிச்சுடுவார் போல் இருக்குது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையோ தூக்கி எறிஞ்சிடுவார் போல் இருக்குது, சிறுபான்மைக்கு எதிராக செயல்படுகின்றார். ஸோ இப்படி நம்ம நாட்டு குடிமக்களை நம்ம காப்பாற்றணும், நம்ம நாட்டை காப்பாற்றணும், நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றணும். அதனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தூக்கி ஓரம் வைப்போம். இந்த தேர்தலில் அதை பற்றி பேசக்கூடாது. ஏன்னா நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை என்றால் பிஜேபியை வீழ்த்த முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்திலும் சரி மேகதாது அணை கட்டுவோம் என்ற விஷயத்தை பேசவே கூடாது, நீங்கள் உறுதியளிக்கவே கூடாது. காவிரியில் தமிழகத்துக்கு உரிய தண்ணீரை நாங்கள் தருவோம் என்று உறுதியளிக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்கி கொண்டு அதற்கு பிறகு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் போயிட்டு காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தார் என்றால் சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் நான் நீர்வளத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று இருப்பதே கர்நாடகாவில் மேகதாது அணை கட்டுவதற்காக தான், நிச்சயமாக காங்கிரஸ் ஆட்சியான மத்தியில் அமைந்தவுடனே மேகதாது அணை கட்டுவோம் என்று அங்கிருக்கின்ற மக்களுக்கு உறுதியளிக்கின்றார். காங்கிரஸ் கட்சியானது அனைத்து ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கானதா, இல்லை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒத்த கட்சிக்கு, இல்லை ஒத்த சிவகுமாருக்கு சொந்தமானதா? இதில் பாஜகவில் கூட பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேகதாது அணை என்பது தமிழக மக்களுடைய கருத்தை கேட்ட பிறகு தான் கட்டுவோம் அப்படின்னு ஒருத்தர் ரெண்டு பேராவது பிஜேபியில் பேசுகிறாங்க. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோ இல்லை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோ இதுவரைக்கும் தமிழ்நாடும் நம்ம இந்தியாவில் தான் இருக்குது, கர்நாடகம் நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. அதனால் மேகதாது அணையை பற்றி ஏன் பேசுகிறேன்? நீ மேகதாது அணையை பற்றி நீ பேசினீன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தமிழன் வந்து நமக்கு ஓட்டு போடுவானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்கல. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் கர்நாடகா கேட்குற மாதிரி மேகதாது அணையெல்லாம் வந்து நாங்கள் கட்ட மாட்டோம், அதுக்கான அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா? ஆனால் இப்படி தமிழகத்துக்கு புறக்கணிப்பை தரக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் போயிட்டு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். அண்ணாமலை தில்லா சொல்றாரு, தமிழகத்தினுடைய அனுமதி பெற்றுத்தான் மேகதாது அணை கட்ட முடியும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் மேகதாது அணையா நம்ம அனுமதி இல்லாமல் கட்ட முடியாது, காவிரி என்பது கர்நாடகத்துக்கு மட்டும் சொந்தம் இல்லையே, இங்க இருக்கின்ற விசிகாக்காரங்க பொறுத்த வரைக்கும் மேகதாது அணை கட்டுவோம், காவிரியில் இருக்கின்ற தண்ணி எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லலாம். ஆனால் நான் பிரச்சாரத்துக்கு வந்திருப்பதனாலே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தமிழ்நாட்டு உரிமையை நான் விட்டு கொடுத்துட முடியுமா? மேகதாது அணை கட்டலாம் முடியாது, நாங்கள் அனுமதி அளிக்க மாட்டோம். ஏன்னா காவிரி என்பது யாருக்கும் சொந்தம் இல்லை, அது தேர்தலுக்காக அவங்க பேசுகிறாங்க, எங்களுக்கு அது பெரிய பிரச்சனை கிடையாது. எங்களுடைய பொது பிரச்சனை என்பது பிஜேபியை வீழ்த்துவது தான், மதவாத சக்தியை வீழ்த்துவது தான். அதனால் நாங்கள் டிகே சிவகுமார் கிட்டையும் சித்தராமையா அவர்கிட்டையும் கேட்டுக்குவோம், மேகதாது அணை பற்றியெல்லாம் பிரச்சாரத்தில் முன்னெடுக்காதீங்கப்பா, அப்படி முன்னெடுத்தீங்கன்னா எங்களுடைய ஆதரவை வாபஸ் வாங்கிடுவோம்.
இது ரெண்டு மாநில நலம் சார்ந்த விஷயம், எப்படி நீங்கள் உறுதியளிக்கலாம் உங்கள் மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு துணிச்சலாக பேசி அதெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார்னு பார்த்தா, எப்படி இலங்கைக்கு போகின்ற போது மகேந்திர ராஜபக்சே கிட்ட நான்லாம் கை கொடுக்கல, அவனா வந்து தான் கை கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏயா தமிழர்களை கொன்று குவித்த மகேந்திர ராஜபக்சே கிட்டேயே போய் சிரிச்சுக்கிட்டு கை கொடுத்து பரிசு பொருளாக வாங்கின்னு வரியே, உனக்கு வெக்கம் இல்லையா அப்படின்னு கேட்ட தமிழக மக்களுக்கு அன்றைக்கு ஒரு புருடா விட்டாரு. அவன் தான் வந்து என்கிட்ட கை கொடுத்தான், அப்படி கை கொடுக்கின்ற பொழுது என்னை பார்த்து அன்றைக்கு மகேந்திர ராஜபக்சே சொன்னான், ஒருவேளை பிரபாகரனுடன் திருமாவளவன் இருந்தால் பிரபாகரன் இப்போ எங்கே போயிருக்கானோ அங்கே போயிருப்பான் என்று என்ன கிண்டல் பண்ணி சிரிச்சான் அப்படின்னு சொல்லி திருமாவளவனை கண்டா அவ்வளோ பயந்தான் இருக்கிறது மகேந்திர ராஜபக்சேவுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லோரும் வரிசையில் நின்று மகேந்திர ராஜபக்சேவுக்கு கை கொடுக்கின்ற போது இவர் வேகமாக சென்று கை கொடுக்கின்ற வீடியோ இணையத்தில் வைரலாச்சு, எல்லாரும் பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு தருணத்திலும் சரி நம்ம உரிமையை விட்டு கொடுக்கிற மாதிரி திடீரென அதிரடி முடிவு எடுக்கிறார். இலங்கை தமிழர்கள் கொன்று குவிக்கின்ற பொழுது இனி காங்கிரசுடன் ஒருபோதும் கூட்டணி கிடையாது, இப்போது இல்லை எப்போதுமே கிடையாது. தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை தொப்புள் கூடிய உறவை ஒட்டுமொத்தமாக அறுத்த இலங்கை அரசாங்கத்துடன் கைகோர்த்து கொண்டு உறவுகளை அறுத்தெறிந்த கொத்து கொத்தா குண்டுகளை போட்டு கும்பல் கும்பலாக சாகடித்த இந்த காங்கிரசுடன் எப்படி உறவு வைத்துக் கொள்ள முடியும்? தமிழர்களே இல்லை என்கின்ற பொழுது நமக்கு அரசியல் என்ன வாழ்கிறது? அவர்களுக்காக அரசியல் செய்கின்ற நாம காங்கிரஸ் எப்படி ஆதரவு தெரிவிக்க முடியும் என்றெல்லாம் கதறினவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது அன்றைய சூழ்நிலை நிலைப்பாடுகள் மாறிக்கொண்டே தான் இருக்கும். இன்றைக்கு மதவாத சக்தி எந்த விதத்திலும் சரி தலை தூக்கிவிடக்கூடாது இல்லவா? அதற்காக நம்மளை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு ஆதரவாக இருக்கின்றோம். நாம் காங்கிரசுடன் இணைந்து இல்லை என்றால் பாஜக பலப்பட்டுவிடும். அதனால் ஒரு பொது அடிப்படையில் ஒரு கருத்தியல் அடிப்படையில் நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கிறோம் அப்படின்னு இங்கே ஒரு முட்டு கொடுத்தாரு. ஆனால் தெரிந்தே கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி வந்த பிறகு தமிழ்நாட்டுக்கு தண்ணியே வரல. ஒரு முறை கூட அவ மனமோந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரேன் அப்படின்னு சொன்னதே கிடையாது. மழை வெள்ளம் ஆறா போகின்ற பொழுது கூட காவிரி மேலாண்மை வாரியத்தை அணுகி இல்லை உச்சநீதிமன்றத்தை அணுகி தான் நம்ம கர்நாடகாவில் தண்ணீரை பெற்றிருக்கின்றோம். அந்த அளவுக்கு காங்கிரஸ் ஆனது கர்நாடகாவில் வந்த பிறகு தண்ணீரை நாம் பெறுவது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கிறது. இன்னும் மேகதாது அணை கட்டுவோம் என்று வாக்குறுதி கொடுத்துக்கிட்டே போகிறான். அவனை கேட்காம அங்கே போய் இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவாக பேசுகிறேன் என்று சொல்வதெல்லாம் சரியானதாக இருக்குமா? எங்கே சென்றாலும் சரி தமிழர் உரிமையை பேசுவோம். ஏன்னா ஒரு வாசகமே இருக்குது, எங்கு பிறந்தவராக இருந்தாலும் தமிழர் தமிழரே, இங்கு பிறந்தவர் அந்நியர் என்றால் அந்நியர் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி எங்கே போனாலும் தமிழ்நாடு நலன் சார்ந்த உரிமையை பற்றி பேசணும், விவசாயிகளுடைய உரிமையை பற்றி பேசணும். ஆனால் அவர் பேசலையே.
அப்படி தமிழ்நாட்டு நலன் சார்ந்த உரிமைக்காகத்தான் நான் பெங்களூரில் வந்து பிரச்சாரம் பண்ணுறேன் காங்கிரஸுக்கு. காங்கிரஸ் வெற்றி பெற்றால் தமிழக மக்களுக்கு எந்த விதத்திலும் வஞ்சகம் செய்யாது. காங்கிரஸ் போன்று ஒரு நல்ல இயக்கமே கிடையாது. தமிழர்களுக்கு வேண்டியதை காங்கிரஸ் செய்யும் அப்படின்னுலாம் போய் அங்கே பேசுவாரா? அப்படி பேசுனா எதுக்கப்பா நீ இங்கே வந்த, நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் இருக்கிறவன் கைத்தை பிடிச்சி தள்ளுவான். அதனால் சிவகுமார் அவர்களை சந்தித்து நிபந்தனையற்ற ஆதரவை கர்நாடகா காங்கிரஸுக்கு தெரிவிச்சிருக்கிறார். அப்படி தெரிவித்திருப்பதனால தான் எவ்வளோ பெரிய பழ மாலையை நம்ம அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு போடுறாங்க பாருங்க. ஒரே ஒரு வார்த்தை, தமிழ்நாட்டில் எப்படி நேரத்துக்கு நேரம் பாஜக விமர்சிக்கணுன்ற போர்வையில் தமிழக நலன் சார்ந்து, இந்துக்கள் நலன் சார்ந்து எந்தவித ஆதரவு கருத்தும் தெரிவிக்காம எதிர்மறையாக பேசிக்கிட்டு சனாதனத்தை அழிப்போம் என்று சொல்லிக்கிட்டு திரிகின்ற நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அதே மாதிரி கர்நாடகாவில் போயிட்டு கர்நாடகா நலன் சார்ந்த விஷயங்களுக்கு, அங்கே இருக்கின்ற மத நம்பிக்கை சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு வார்த்தை எதிராக பேச சொல்லு. அப்படி பேசியிருந்தாருன்னா இந்த மாதிரி மாலை மரியாதைலாம் கிடைக்குமா? யோ, உன்னை யார் ஏன் ஆதரவு கொடுப்பதுக்காக கூப்பிட்டது, போயா எங்கேயாவது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள துரத்தி அடிச்சிருப்பாங்க. அதாவது நம்ம அண்ணனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா முழுவதும் போய் தலித் மக்களுக்காக அரசியல் செய்வது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லா இடத்திலும் தலித் மக்கள் முன்னேற வேண்டும், மாற்றுக்கிறது கிடையாது. அதற்காக தமிழ்நாட்டு நலன், அதோட தமிழர் நலனை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்துடலாமா? கர்நாடகாவில் இருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு இருக்கின்ற உணர்வு கூட தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம்ம அண்ணனுக்கு கிடையாது. அப்படி இருந்திருந்தா மேகதாது அணையை பற்றி எவனும் பேசக்கூடாது. ஒரு பொது பிரச்சனைக்காக ஆதரவு தெரிவிக்கின்ற பொழுது காவிரி நீர் பற்றியோ மேகதாது அணை பற்றியோ ஏன் பேசுறீங்க? அப்படி பேசுனா தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்துக்கும் இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவு அருந்து போயிடுமே. சட்டப்படி என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குதோ அந்த தீர்ப்பின்படி ரெண்டு பேருக்கும் காவிரி உரிமையாக இருக்கும்போது நான் ஆட்சிக்கு வந்து, அதுவும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த மறுநொடிய மேகதாது அணை கட்டுவோம் என்று சொன்னால் நாங்களாம் கையால் ஆகாத சொம்புகளா, வக்கற்றவர்களா? எது எப்படி போனாலும் பரவாயில்ல தமிழ்நாட்டு நலன், ஆனால் உங்களுக்கு ஆதரவாக வந்து பிரச்சாரம் பண்ணணும்னு நினச்சிட்டிங்களா? என் மக்கள் நலன் தான் முக்கியம், எங்கள் விவசாய நலன் தான் முக்கியம், போயா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எங்கிருந்தாலும் என்னுடைய நிலைப்பாடு இதான் என்று சொல்லிவிட்டு மேகதாது அணை விஷயத்தில் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கின்றார். ஆனால் திருமாவளவனுக்கு அப்படி ஒரு நிலையான ஒரு நிலைப்பாடு இல்லாதனால்தான் பாத்தியா அவங்களுக்கு இந்து மதம் இருக்கக்கூடியதுயா, அதை தாண்டி வேற ஒரு அஜெண்டாவே கிடையாதுயா. அவங்களுக்கு எதிராக யார் பேசுகிறாங்களோ அவங்கெல்லாம் நண்பர்கள், இந்து மதத்துக்கு யாரெல்லாம் ஆதரவாக பேசுகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து எதிரி. அதனால் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் போயிட்டு காங்கிரஸ் கைகோர்த்திருக்கின்றார். ஸோ மகேந்திர ராஜபக்சேவுக்கும் இங்கே இருக்கிற கர்நாடகாவில் இருக்கின்ற சிவகுமாருக்கும் என்ன வித்தியாசம்? தண்ணி இல்லாமல் கொத்து கொத்தா பயிர்களும் விவசாயிகளும் தமிழ்நாட்டில் சாகின்ற பொழுது கர்நாடகாவில் இருக்கின்ற காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவா?
இலங்கையில் கொத்து கொத்தா குண்டு போட்டு தமிழர்களை கொல்லுகின்ற போது மகேந்திர ராஜபக்சேட கை குலுக்குன்னு அந்த திருமாவளவன் தான் இன்னைக்கும் போய் சிவகுமார் கிட்ட கை குலுக்கி இருக்கின்றார் என்ற கடுமையான விமர்சனங்கள் எக்ஸ் தளத்தில் அவருக்கு எதிராக வருது. அவரை பொறுத்த வரைக்கும் விசிகா கட்சிக்கு ஆதரவாக போய் பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லிவிட்டு அந்த வேட்பாளர்கள்லாம் திரும்ப பெற்றுவிட்டு காங்கிரஸுக்கு பிரச்சாரம் பண்ணுவோம் என்று ஒட்டுமொத்தமாக களத்தில் இறங்கினது தமிழக மக்களை காண்டாக்கி இருக்கிறது. ஸோ 3 ஆண்டு கூட வரல அண்ணாமலை அரசியலுக்கு. ஆனால் அவர் பக்குவப்பட்டு என் தமிழகத்தினுடைய உரிமை தான் எங்களுக்கு முக்கியம் என்று நிற்கின்ற போது பல ஆண்டு காலமாக அரசியல் செய்யக்கூடிய நம் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் விசிகாவுடைய நிலைப்பாடு மாநிலத்துக்கு மாநிலம் மாறும் என்று அந்தர்பெல்ட் அடித்திருப்பது தமிழக மக்களை கோவப்படுத்தியிருக்குது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். அண்ணன் முடிவெடுத்தது சரியா தவறா என்பதை பற்றியும் சொல்லுங்கள். நன்றிங்க.